அமைச்சர் மூர்த்தி அவர்கள் ஆண்ட பரம்பரை அப்படின்னு பேசின விஷயம் சர்ச்சையானதற்கு பின்பு ஆஹ் மீண்டும் வந்து அந்த ஏற்கனவே K K S S R, K N Nehru இவங்கெல்லாம் வந்து தன்னுடைய ரெட்டியார் சாதி சங்க மாநாட்டுல போய் நாங்க இங்க இருக்கிற வரைக்கும் தான் ரெட்டியார்களுக்கு ஒண்ணுன்னா இது பண்ண முடியும், நீங்க எங்களுக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே தொடர்பு ரெட்டியார் தான், நான் வந்து ஓட்டு கேட்கறதுக்கு கூட தெலுங்குல தான் ஓட்டு கேட்பேன் அப்படின்னு ரொம்ப தைரியமா தான் இந்த சாதிக்காரன் அப்படின்னு மேடைகளை பேசினாங்க. அதே போல டி ஆர் பாலு ஆகட்டும், நிறைய பேர் அந்த கட்சியில பொன்முடி அவங்க இவங்க நிறைய பேர் சாதி குறித்து மேடைகளில் ஆஹ் பேசுனதை நிறைய காட்சி ஊடகங்கள் காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. இப்ப இந்த இடத்துல இப்ப அமைச்சர் மூர்த்தி வந்து தன்னை ஆண்ட பரம்பரைன்னு சொன்னாரு, அது வந்து ஒரு சாதி ஒழிப்பு இயக்கத்தை வந்து பேசுனது தப்பு அப்படின்னு நம்ம கண்டிச்சோம். உள்ளபடியே அது தப்பு தப்பு தான். அந்த இடத்துல அட் சேம் டைம் இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு நாங்க நம்ம அதையும் கேட்டிருக்கோம். பட் இவங்களெல்லாம் கேட்கிறோம், அதாவது சாதி ஒழிப்பு இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம், அந்த இயக்கத்தில் அமைச்சர்களாக உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், அதுலயும் கே கே எஸ் எஸ் ஆரும் கே என் நேருவெல்லாம் மிகச் சிறுபான்மையான சமூகத்தின் பின்னணியை கொண்டவர்கள், எண்ணிக்கையில் மிகச் சிறுபான்மையான எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய சமூக பின்னணியை கொண்ட அவர்கள் ஆஹ் எப்படியோ அடிச்சு பிடிச்சு ஜெயிச்சு அந்த இடத்துல வந்து உட்கார்ந்துட்டாங்க. இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் சொத்து இருக்குது, அதிகாரத்தில் பெரியாட்களாக இருக்கிறாங்க. வெளிப்படையாக கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாமல் மேடைகள்ல தன் சாதி குறித்து பேசுறாங்க. அது அமைச்சர் மூர்த்திக்கும் பொருந்தும். எல்லாருமே அவர்கள் சமூகம் மட்டும் ஓட்டு போட்டிருந்தா ஒரு வார்டு மெம்பர், வார்டு கவுன்சிலர் அவ்வளவுதான், அதுவும் எல்லா இடத்துலயும் முடியாது, ஏதோ ஒரு சில இடங்கள்ல தான். பட் சட்டமன்ற உறுப்பினர், முக்கியமான துறைகளின் அமைச்சர் பதவி அப்படிங்கிறதெல்லாம் எல்லா சமூகங்களும் சேர்ந்து வாக்களிச்சிருக்கணும். அதிலும் குறிப்பாக கே கே எஸ் எஸ் ஆர்லாம் இருக்கக்கூடிய பகுதிகளில் பெரும்பான்மையான தேவேந்திர குல வேளாளர்கள் வாக்களிச்சிருக்கணும். நாடார், கோனார், யாதவர், செட்டியார், பிள்ளைமாருன்ட்டு ஆஹ் கலர் மரபுன்னு எல்லாரும் வாக்களிச்சிருக்கணும். அப்படிலாம் வாக்களிச்சிருந்தாதான் இப்படி எல்லா சமூகமுடைய வாக்குகளை வாங்கி வெற்றி அடைஞ்சு விட்டுட்டு ஆஹ் இங்க வந்து உட்கார்ந்துட்டு நான் இந்த சாதி அப்படின்னு அந்த எண்ணத்துல இருக்கிறவங்க அந்த ஏரியாவில் நடக்கக்கூடிய ஒரு குற்றங்களுக்கு, ஒரு சமூக ரீதியான ஆஹ் ஒரு தப்பு நடக்குது, ஏதோ ஒன்று நடக்குதுன்னா அந்த இடத்துல இவர்கள் என்னவா ரியாக்ட் பண்ணுவாங்க, யாருக்கு ஆதரவாக இருப்பாங்க? இவ்வளவு ஆழமான சாதி வெறியை, சாதிய எண்ணங்களை கொண்டுட்டு அவங்க யாருக்கு ஆதரவாக இருப்பாங்க அப்படிங்கிறது நம்மளால எளிமையா புரிஞ்சுக்க முடியும். அப்படிதான் அவங்க ஃபீல்டுலயே இருக்கிறாங்க. நம்ம பல விஷயங்களையும் பார்த்துருக்கோம். இந்த இடத்தில் நமக்கு இவங்களை கேள்வி கேட்கிறோம், இவங்களை விமர்சிக்கிறோம், இன்னொரு தரப்பு இருக்கிறாங்க நம்ம வந்து கண்டுக்க மாட்டோமே. ஆக்சுவலா நம்ம கேள்வி கேட்க வேண்டியதே, முதல்ல கேள்வி கேட்க வேண்டியதே இந்த தரப்பு தான். யாருன்னா, இதே தென் தமிழகத்துல தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தனி தொகுதி அடிப்படையில ஆஹ் பரமக்குடி, ஆஹ் வாசுதேவநல்லூர், சங்கரன் கோயில், ஸ்ரீவில்லிபுத்தூர், அப்புறம் ஓட்டப்பிடாரம், ஆஹ் நிலக்கோட்டை அப்படின்னு பல தொகுதிகள்ல சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. ஆஹ் விதியே அப்படின்னு ஏதாவது ஒரு துறை அவர்களுக்கு அமைச்சர் பதவி வந்து இத்தனை இத்தனை ஆண்டு காலமாக ஆஹ் யாருக்கு இருந்தது? ஆதிதிராவிடர் நலத்துறை ஆஹ் நம்ம கயல்விழி செல்வராஜ் அவர்களுக்கு கொடுத்திருந்தாங்க தாராபுரம் தொகுதியில ஜெயிச்சவங்களுக்கு. அதை வந்து இப்ப மாத்தி அவர்களுக்கு வேறு ஒரு துறையை கொடுத்துட்டு மதிவேந்தன் அப்படிங்கிற ஒரு அருந்ததியர் சமூகத்தை கொண்டு வந்தவரை வந்து அந்த அந்த துறைக்கு அமைச்சரா போட்டிருக்காங்க. ஆரம்பத்துல பாத்தீங்களா, தேவேந்திர குல வேளாளருக்கு திட்டமிட்டு ஆதிதிராவிடர் நலத்துறை கொடுக்குறாங்க பாத்தீங்களா, திமுக எவ்வளவு பெரிய புரட்சிகரமா வந்து இவர்கள் துறையை மாத்தி கொடுத்திருக்கு அப்படின்னு பேசினாலும் கூட அருந்ததியர் உள்ஒதுக்கீடு விவகாரத்துல நம்ம மிகப்பெரிய ஒரு ஃபைட் பண்ணிருக்கிறோம். அருந்ததியர் சமூகத்திற்கு ஃபேவரா டிஎம்கே கவர்மெண்ட் வந்து நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப ஆதிதிராவிடர் நலத்துறைக்கு அடிப்படையில தான் எழுபத்தாறு சாதிகளும் பட்டியலிடப்பட்ட ஷெட்யூல் காஸ்ட்ல இருக்கக்கூடிய சாதிகள் எல்லாம் தங்களுடைய உரிமைகளை மீட்டுக் கொள்வதற்கான ஆஹ் வாய்ப்புகளை அமைச்சு கொடுத்திருக்கிறதுனால அந்த இடத்துல சட்ட ரீதியாக அந்த மூன்று விழுக்காடு உள்ஒதுக்கீட்டு போட்டு அதை பாதுகாக்கிறதுக்கு, அதுக்கு எந்த பங்கமும் வராம பிரச்சனை இல்லாம பாதுகாக்கிறதுக்கு மதிவேந்தனை கொண்டு வந்து அதுல போட்டிருக்காங்க அப்படிங்கிற யதார்த்தம் எல்லாருக்குமே புரிஞ்சது. சரி, திமுகவுடைய ஸ்டைலே அதுதான். இப்ப இந்த இடத்துல நமக்கு சில கேள்விகள். அண்மையில பரமக்குடியில தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு ஒரு மணிமண்டபம் அமைக்கிறதுக்காக டிஎம்கே கவர்மெண்ட் ஒரு ஆணை பிறப்பிச்சாங்க. அதற்கு ஒரு சங்கம், ஆப்பநாடு மறவர் சங்கம் அப்படிங்கிற ஒரு சங்கம் வந்து வழக்கு தொடர்ந்தது, நடத்தக்கூடாது அப்படின்னு. பரமக்குடியில இருக்கக்கூடியது தேவேந்திர வேளாளர் சமூகத்தை சேர்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர். ஏன் பேசவே இல்லை? நீ சாதின்னு பேச வேண்டாம். அதாவது ஒடுக்கப்பட்ட சமூகங்களினுடைய குரல் அதிகார மையத்தோடு வெளியில இருந்து தான் கத்தக்கூடிய வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா அது வந்து ஜனநாயக பூர்வமாக இருக்காது, இவர்களுக்கான நீதி கிடைக்காது. அதனாலதான் இந்த மாதிரியான கட்டமைப்பே உருவாக்கப்பட்டது சட்ட ரீதியாக. அதை அடிப்படையாக கூடி இப்ப கே கே எஸ் எஸ் ஆரோ கே என் நேருவோ தன் சாதியை வைத்து அந்த பதவியை அடையல, தன் சாதியை பின்புலமாக வச்சு தன் சாதிக்காரவங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த சாதி அப்படின்ட்டு போனேன். ஆனால் பட்டியலினத்தில் இருக்கக்கூடிய, அதுவும் குறிப்பாக தென்தமிழகத்தை சேர்ந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் நான் இந்த சாதி என்பதால் தான், அவர்கள் அந்த சாதியில இல்லைன்னா அவருக்கு அந்த சீட்டு கிடைக்க போறது இல்லை, அந்த தனி தொகுதி முறை இருக்க போறதில்ல, அந்த முறையில அவங்க வரப்போறது இல்லை, அவங்க எம்எல்ஏ இருக்க முடியாது, எந்த விதமான அதிகார வாசல்களும் எதிர்க்க முடியாது, வழக்கமான வாக்காளர்களாக இருந்துட முடியும். அதை கண்டிச்சு ஒரு கண்டனம், ஒரு குரல், என்னடா அது இத்தனை லட்சம் மக்கள் வந்து கடவுளாக வணங்கக்கூடிய ஒருவர், தங்களுடைய அடையாளமாக ஏற்றுக்கொண்ட ஒருவருடைய அரசாங்கம் அறிவித்த ஒரு அரசு விழாவை மணிமண்டபத்துக்கு எதிராக ஒரு குறிப்பிட்ட சாதியை சேர்ந்த சங்கம் வழக்கு தொடுக்குது, அதை நான் கண்டிக்கிறேன்னு சட்டமன்றத்தில் பேசுறதுக்கு ஒரு ஆண்மை. அடிமையிலும் அடிமையாக போனா எப்படி அந்த சமூகம் அந்த மக்களுக்கான இதுக்கான மக்கள் வந்து வாக்களிச்சு அவங்களை அனுப்புனாங்க? உலகம் முழுவதும் ஆஹ் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குரல் ஒடுக்கப்பட்டவர்களாலேயே தீர்மானிக்கப்படும். ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய ஆஹ் பின்னணி அந்த பிரச்சனைகள் ஒரு அதாவது இஷ்யூ பேஸ்டா ஒரு பிரச்சனைக்கு எதிராக அரசியல் ரீதியாகவும் அந்த மக்கள் கிளர்ந்து எழுந்து விட்டால் ஒரு சட்டமன்ற உறுப்பினரை உருவாக்கும் அளவிற்கு அவர்கள் ஒருங்கிணைவார்கள் அப்படிங்கிற ஒரு வரலாற்றை ஆஹ் எழுதிய ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல தலைவர் டாக்டர் அவர்கள் அதுல ஜெயிக்கிறாங்க. ஜெயிச்சு போனதுக்கு அப்புறம் அங்கு பேசப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ஏதோ ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி சம்பந்தப்பட்டதோ தேவேந்திர குல வேளாளர் சம்பந்தப்பட்டதெல்லாம் கிடையாது. சர்வதேச அளவில் எங்கெல்லாம் மனித உரிமை மீறல்கள் நடக்குதோ அதற்கெல்லாம் மிக கடுமையான குரலை தமிழ்நாடு சட்டமன்றத்திலிருந்து எழுப்பினார். வெள்ளை அறிக்கை அது பல சாதனைகளை தொடர்ந்து நம்ம பேசிட்டே இருக்கிறோம். அதுல குறிப்பாக இலங்கை தமிழர்களுக்காக பேசும் பொழுது ராஜபக்சே மீது சர்வதேச பொருளாதார தடை விதிக்கணும் அப்படிங்கிறது வரைக்கும் உலகத் தமிழர்கள் உரிமை குறித்தெல்லாம் பேசக்கூடிய அளவிற்கான பதவியாக அந்த ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி ஆஹ் உறுப்பினருடைய பதவி இருந்தது. ஆனால் தற்போது அவர் போட்டியிட்டு ஜெயிக்கலன்னா ஓட்டப்பிடாரம் ஒரு சட்டமன்ற தொகுதி இருந்ததே பெரும்பாலும் வெளியே பேசுக்கு வந்திருக்காது. ஆனால் இப்போ ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி ஒவ்வொரு தேர்தலிலும் கவனிக்கப்படக்கூடிய தொகுதியாக மாறி இருப்பதற்கான காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் நடந்த மிகப்பெரிய ஒரு சமூக புரட்சி.
அடிமையிலும் அடிமையாக தங்களை அடமானம் வைத்தாலும் பரவாயில்லை, விற்று பத்திரம் முடிச்சு கொண்டு போல அமைதி காப்பதற்கு எதுக்கு சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும்? அதே மாதிரிதான் சங்கரன்கோயில் சட்டமன்ற உறுப்பினர் வந்து இந்த வடக்கு புதூர்ல முருகன் அப்படிங்கிற ஒரு டிரைவர் அடிச்சு படுகொலை செய்யப்பட்டார். அப்போது நான் அந்த இடத்துல இருந்தேன். குற்றவாளிகளை, அந்த குற்றவாளிகளான காவலர்களை அடித்து கொன்ற காவலர்களை ஆஹ் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு, அவரு இங்க உயிரோடு இருந்ததற்கான எல்லா ஆவணங்களும் அந்த பஸ்ல பயணிச்சவங்க, அவர் ஓட்டுன வண்டியில இருந்தவங்க எல்லாம் கூட சொன்னாங்க. அப்படி இருந்த பொழுதும் கூட அந்த குற்றவாளிகள் முறையாக கைது செய்யப்படல, அவர்கள் குற்றவாளி என்று கூட வெளி உலகத்திற்கு ஆஹ் காட்டப்படல அப்படின்னு மிக கடுமையான போராட்டங்களை இந்த மக்கள் வந்து சங்கரன்கோயிலை மையமாக வச்சு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். வடக்குப்புதூர்ல உள்ளிருப்பு போராட்டங்கள், பெண்கள் குழந்தைகள் எல்லாம் இருந்தார்கள். அந்த இடத்திற்கு வந்த சங்கரன்கோயில் சட்டமன்ற உறுப்பினரான ராஜா காம்பன்சேட் பண்ணாரு, ரெடியா இருக்கு பதினஞ்சு லட்சம் ரூபா வாங்கிக்கோங்க அப்படின்னு. யாருக்கு பாதிப்பு ஏற்பட்டால் இவர்களுக்கு நமக்கு அரணாக, ஆதரவாக, கவசமாக, காவலர்களாக இருப்பார்கள் என்று நம்பி ஒரு கட்டமைப்பு உருவாக்கி அவர்களை சட்டமன்ற உறுப்பினராகிறதுக்கு மக்கள் ஓட்டு போட்டு அனுப்புனா அந்த பாதிக்கப்பட்ட மக்களிடம் வந்து சமரசம் செய்வதற்காகத்தான் அந்த பதவிகள் அவர்களுக்கு பயன்படுது, அந்த அதிகாரத்தில் இருப்பவர்கள். அதற்கு இவர்களும் ஆஹ் தலையில துண்டை போட்டுட்டு இரையாகிறாங்க. சங்கரன்கோயில் சம்பந்தப்பட்ட பகுதியில வந்து பேசுறது கூட ஒரு தொகுதி. நாங்குநேரி எங்க இருக்கு? முத்துமணம் அடிச்சு படுகொலை செய்யப்பட்ட பொழுது இதே போல அங்க வரைக்கும் வந்து ஆஹ் இந்த சமரசம் செய்வதற்காக ராஜாவை அனுப்பி வைக்கிறாங்க. தென்காசியில அவ்வளவு பிரச்சனைகள். நாங்கள் ஏற்கனவே சொன்னோம், இந்த சாதியின் பெயரால் மட்டுமே இல்லைன்னா தனுஷ்குமாருக்கு எப்படி அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கும், இல்ல அண்மையில ஜெயிச்ச சகோதரிக்கு என்ன எப்படி வாய்ப்பு கிடைச்சிருக்கும்? தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள், தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தது தற்போது ஷெட்யூல் காஸ்ட்ல இருக்கு. ஷெட்யூல் காஸ்ட்ல இருக்கக்கூடிய தனி தொகுதியில தே தென்காசியில தேவேந்திர குல வேளாளருக்கு கொடுக்கணுங்கிற அந்த அடிப்படை நிர்பந்தத்தின் அடிப்படையில தான் அவங்களுக்கு அந்த சீட்டு கிடைச்சிருக்கு. மக்கள் வந்து ஏதோ இன்னும் அவர்கள் பெரிய அந்த வளர்ச்சி ரீதியான புரிதல் உள்ள சாதிய இறுக்கங்கள் இருக்கு. அப்ப அவர்களை தேர்ந்தெடுப்பதே ஒரு போராட்ட குணமிக்க ஒருத்தரை தேர்ந்தெடுத்தால் இங்கு சமத்துவம் வந்துவிடும், இங்கு வந்து சமூக ரீதியாக அமைதி வந்துரும், அப்ப சமூக ரீதியான வளர்ச்சி வந்துரும், அப்ப நம்மளும் எல்லாரும் ஒண்ணுன்னு அந்த ஒரு கட்டமைப்பு உருவாயிருங்கிற இடத்துல இருக்கக்கூடியவங்களும் அதை தான் விரும்புறாங்க. அப்படியான அடிமை சிந்தனை உள்ளவர்களைத்தான் விரும்ப, வெறும் டேபிள் தட்டக்கூடிய ஆட்களைத்தான் அவங்களும் விரும்புறாங்க. அப்படித்தான் இவங்களும் இருக்கிறாங்க. அவ்வளவு கனிம வள கொள்ளைகள் நடக்குது, அவ்வளவு குற்றச்சம்பவங்கள் நடக்குது, செய்திகளில் வருது இந்த தொகுதியில் இந்த பகுதியில் இந்த பிரச்சனைகள் நடக்குது. ஆனால் அது குறித்து பேசுவதற்கு யாரும் தயாரில்லை. சட்டமன்ற உறுப்பினராக ஒரு கட்சியின் கூட்டணியிலேயோ ஒரு கட்சியின் நிர்வாகியாகவோ சட்டமன்ற உறுப்பினராக ஆயிட்டோம்னா வாய் மூடி மௌனியாக அவர்களுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்துடணுமா? அப்படிங்கெல்லாம் நிர்பந்தம் கிடையாது. அதுவல்ல ஜனநாயகம், அதுவல்ல ஃபர்ஸ்ட் இந்த இந்த தேர்தல் ஆஹ் முறையே இப்படியாக உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கணுங்கிற அந்த கட்டமைப்பே இதற்கெல்லாம் பேசணும். இவங்க போய் வாய்ஸ் கொடுக்கணும், இவங்க அந்த இடத்துல வந்து எல்லாருடைய கவனத்தை ஈர்க்கணும், அது ஒரு பொது பிரச்சனையா மாத்தணும், இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு காணணும், நாளடைவில் இவர்கள் அந்த பிரச்சனைக்கே ஆட்படாத ஒரு ஜனங்களாக இவர்களை மாற்றணும் அப்படிங்கிறது தான் இந்த அரசியல் கட்டமைப்பினுடைய தே அமைப்பே.
அப்படி இருக்கிறதுக்கு போய் அந்த இடத்துல இருந்து ஜெயிச்சு அந்த அடையாளத்தோடு ஜெயித்துட்டு அங்க போய் உட்கார்ந்துட்டு கை கட்டி உட்கார்ந்து இருக்கிறதுக்கும் பொறி திங்கிறதுக்கும் பொட்டுக்கல்ல திங்கிறதுக்கும் காப்பி குடிச்சு சேர தேய்ச்சிட்டு சில கொடிகளை சம்பாரிச்சுட்டு தன்னை ஒரு பெரிய இது மாதிரி காமிச்சுக்கிறதுக்கும் தான் அதான். அப்ப அந்த ஒரு பதவியினுடைய மதிப்பு மாண்பு தெரியாத ஒரு ஆட்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த மக்களை முதல்ல நம்ம வந்து கடிஞ்சுக்கணும். ஏன் இதே வந்து இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அதிமுக கூட்டணியில புதிய தமிழ் கட்சி இரண்டு தொகுதியில ஜெயிச்சதா, ஓட்டப்பிடாரத்திலையும் நிலக்கோட்டையிலையும் ஜெயிச்சு கூட்டணியில் இருந்த பொழுதுதான் பரமக்குடி துப்பாக்கி சூடு நடக்குது, சில மாதங்களே நடக்குது. அந்த இடத்தில் உண்மையாகவே உங்களை போல அமைதியாக இருந்து கடந்திருந்தால் அந்த பிரச்சனைக்கு வாய்ஸ் கொடுக்காம சரி ஓகே அது ஏதோ ஒரு அதிகார துஷ்பிரயோகம் நடந்துச்சு, யாரோ ஒருத்தர் மேல சார்ஜ் பண்ணிட்டு அல்லது ஈவன் நம்ம சமூகத்திலேயே இருக்கக்கூடிய அந்த சமூகத்துக்கு காரணமான ஒருத்தரை கை காமிச்சு விட்டுட்டு அதற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு அதுலயும் கூட லாபகமா ஆஹ் கடந்திருந்து இருந்திருந்தால் தொடர்ந்து கூட்டணிகளில் அதிக சீட்டுகளை வாங்கியிருக்க முடியும். இரண்டு சட்டமன்ற உறுப்பினரோடு அடுத்த தொகுதியில் பத்து சட்டமன்ற உறுப்பினர் அடுத்த தேர்தலில் வாங்கியிருக்க முடியும். இரண்டு மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர் சீட்டுகளை வாங்கி ஒன்று ரெண்டு ஜெயிச்சிருக்க முடியும். இதே போல புதிய தமிழ் கட்சி தொடங்கப்பட்ட காலத்திலிருந்தே சமூக தளத்தில் சமரசம் செய்திருந்தால் இந்நேரம் எண்ணிக்கையில் ரொம்ப அதிகமான சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை கூட வச்சிருக்க முடியும். ஆனால் சமூகத்திற்காக தேர்தல்களை சமரசம் செய்யலாம், தியாகம் செய்யலாம். ஆனால் எந்த ஒரு சூழலிலும் தேர்தலுக்காக அற்ப பதவிகளுக்காக சமூகத்தையும் சமூகத்துடைய பிரச்சனையும் சமரசம் செய்து விட்டால் நாம் இந்த பணிக்கு வந்ததனுடைய அடிப்படை நோக்கமே சிதைந்து விடும். அப்படிங்கிற நோக்கத்துலதான் இதுவரை இருமாப்போடு உறுதியாக தங்களுடைய நலன் கடந்து இந்த சமூகத்தினுடைய வளர்ச்சி, நாம் என்ன இலக்கிற்காக வந்தோம், தென் தமிழகத்தில் ஒரு பேர் அமைதியை உருவாக்கணும், சமூக தளத்தில் ஒரு பெரிய அமைதியை உருவாக்கி ஆஹ் சமூக தளத்திலும் அரசியல் பொருளாதார தளத்திலும் மற்ற பகுதிகளைப் போல தென் தமிழகம் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கு வரணும். எந்த சாதி இந்த சாதியெல்லாம் கிடையாது, எல்லா சாதியுமே அமைதியாக நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி இருக்கணும். யாரும் வழக்குகள் இருக்கக்கூடாது, குற்றச்சம்பவங்கள் இருக்கக்கூடாது. எல்லோருடைய பாத்தீங்கன்னா நிறைய குற்றச்சம்பவங்கள் செய்யறவங்களுடைய பின்னணி பாத்தீங்கன்னா ரொம்ப ஏழ்மையில இருக்கிறாங்க. அது எந்த சாதியும் கிடையாது, எல்லா சாதியிலும் அப்படித்தான் இருக்காங்க. சோ இப்படி ஏழ்மையில இருக்கக்கூடிய தன் குடும்ப நலனை விட்டு விட்டுட்டு வெறும் சாதி அது இதுன்னு அந்த போதைக்கு ஆட்பட்டு கொலை செய்யற அளவுக்கு தன் ஒரு கொடூரனா மாறுறானே. சோ இவர்கள் எல்லாம் சரி செய்யணும்னா அப்ப ஈக்குவலா வந்து அதிகாரம் என்பது எல்லோருக்குமானது அப்படின்ற புரிதல் அவங்களுக்கு ஏற்படுத்தணும். அதுதான் அடிப்படை கட்டமைப்பு மாற்றமாக இருக்க முடியும். அந்த நோக்கத்துல நம்ம வந்து பிளே பண்ணிருக்கும் பொழுது இப்ப இதே கட்டமைப்பில் இதே சாதி ஒழிப்பு இயக்கத்தில் இதே கட்சியில் இருக்கக்கூடிய அதே மாதிரி தன் கட்சி உறுப்பினராக இருந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து அமைச்சர் பதவி வரைக்கும் உயர்ந்தவர்கள் பட்டவர்த்தனமாக வெளிப்படையாக தன் சாதியை பேசி, அவர்களெல்லாம் சாதி பெருமை பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்கள் ஆல்ரெடி ஆஹ் உயர்ந்த இடத்துல தான் இருக்கிறாங்க, எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. அவங்களுக்கு சமூக ரீதியான ஒடுக்குமுறை கிடையாது, ஒதுக்கல்கள் கிடையாது, அரசியல் ரீதியான கட்டமைப்பு தான். இன்னும் அதாவது ஆயிரத்தை லட்சமாக்கணும், லட்சத்தை கோடியாக்கணுங்கிறது. பட் ஒன்றை பத்தாக்கணும், பத்தை நூறு ஆக்கணும், ஒன்றுமே வழி இல்லைங்கிற ஒரு விளிம்பு நிலை மக்களின் பிரதிநிதிகளாக இருக்கிறவங்க வா கைகட்டி வாய் மூடி அடிமைகளும் அடிமையாக அங்க போய் கிடப்பது என்பது இந்த கட்டமைப்பிற்கே செய்யக்கூடிய துரோகம் இல்லையா? உங்களை நம்பக்கூடிய இந்த மக்களுக்கு செய்யக்கூடிய துரோகம் இல்லையா? அப்படி என்ன அந்த அற்ப பதவி சுகம்? மூணு நேரம் சோறு தான் ஒரு மனிதனுடைய தேவை. ஒரு குடும்பத்திற்கு மாதம் இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் சம்பாதிச்சா போதும், அப்படி இருந்துட்டு போயிடலாம்ல. இந்த உயர்ந்த பதவியின் நோக்கம், அது மாண்பு, அதனுடைய வேல்யூ என்ன, அதாவது ஏதோ சொல்லுவாங்க, ஒரு பொருளின் தகுதி உணராதவர்களிடம் அந்த பொருள் இருந்தால் அந்த பொருளுக்கும் அவமானம்.
அந்த பொருளை வைத்திருப்பவர்களுக்கும் பயன் இல்லை. அது போலதான் இந்த பதவி என்பது பெருசு. தமிழ்நாட்டையே இருநூத்தி முப்பத்தி நாலாக வெட்டி அதில் ஒரு பகுதியின் பிரதிநிதியாக ஒருத்தரை மக்கள் தேர்ந்தெடுத்தால் இப்படி போய் வந்து நம்பிய மக்களுக்கு துரோகம் செய்வது என்பது மன்னிக்க முடியாத பெருங்குற்றம். கொஞ்சமாவது பேசுங்க, பேசுறதுக்கு தான் வாய். ஒரே ஒரு பிறவி மக்கள் பணிக்குன்னு வெளியில வந்தாச்சு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு சட்டமன்ற உறுப்பினராக நாடாளுமன்ற உ-, உறுப்பினராக இருக்கிறோம். இவ்வளவு பேர் அமைதியாக இருந்து ஒரு குடும்பத்திற்கு அடிமை சேவகம் செய்வதற்கு அந்த, அந்த பதவியும் அந்த பிறவியும் இருந்து என்ன பயன்?